What I was looking for, a love that's meant for me, a heart that's mine completely. Knocked me right off my feet.
பாடுறாருல்ல, இவருக்கு கொஞ்சம் சத்து இறங்கிட்டு. கிறிஸ்மஸ் தொடங்கிட்டு கிறிஸ்மஸ் லைட்டுகள் என்ன. ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு கார்டன் சென்டருக்கு வந்திருக்கோம். கார்டன் சென்டரில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பூக்கள் எல்லாம் சும்மா விதைச்சு விட்டுக்கிறாங்க. வாங்க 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 வாங்க. இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வேற போகுது. கிறிஸ்மஸுக்கு பாருங்க, கிறிஸ்மஸுக்கு இந்த ட்ரீ எல்லாம் நல்லா வைக்கணும். அதுக்கெல்லாம் ரெடியாக இப்ப இருக்குது மக்களே. அங்காலையும் இருக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் பாருங்க. வாங்க காட்டுறேன். அங்கால இல்லாதான் இங்கே வந்தீங்களா பாருங்க, விதைச்சு விட்டு கிடக்கு பூந்தோட்டத்துக்குள் ஒரு நாள். இத பாத்தீங்களா இருபத்தாறு பவுண்ட்ஸ். இந்த மரம் இருபத்தாறு பவுண்ட்ஸ். ஆனா எங்கட ஊர்ல பெரிய ஒரு மரமா நின்றது. அத ஒரே வட்டு வட்டி விட்டாச்சு. அநியாயம் பண்ணதான் நான் நினைக்கிறேன். ஆனா வட்டியாச்சு. இப்ப இத பாருங்க, இத பாருங்க. இது வந்து இதுவும் ஒரு விதமான அப்பிள். தெரியுதா உங்களுக்கு? இந்த அப்பிளா தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு விதமான அப்பிள். ரோட்டுல நிக்குது. ஆனா ஒரு தனி சாப்பிடுறேன். ஆனா இங்க பாத்தீங்களா விக்கிறதுக்கு வச்சிருக்கு. எவ்வளவு காசுன்னு பாத்தீங்கண்டா நூற்றி இருபத்தி ஒன்பது பவுண்ட்ஸ் மக்களே, நூற்றி இருபத்தி ஒன்பது பவுண்ட்ஸ் பாருங்க. நாங்கள் இதை பத்தி இந்தியால என்ன இருக்குன்னு பார்த்தா இதுவும் அதே மாதிரி பெரிய பெரிய மரங்கள் பாருங்க. இந்த மரம் நாங்கள் முதல் இருந்த வீட்டுல ஒரு கரையில ஃபுல்லா அடிச்சிருக்குது. அந்த மரம் தான் இது. அந்த மரத்தின் கண்ட என்ன விலைன்னு பாத்தீங்கடா பத்து ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம். இப்ப நாங்கள் உள்ளுக்கு போக போறோம். உள்ளுக்கு போய் அங்க என்ன என்ன இருக்குன்னு பார்ப்போம். வெட்டி எறிஞ்சதுன்ற விலை வெஜிடபிள்ல இருந்து எல்லாம் கிடக்கு. இங்க பாருங்க, இதுன்ற விலையா பாருங்க, முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. சீமேந்துக்கு சீமேந்துக்கு இந்த கலர் அடிச்சு விட்டு கிடக்கு. இது நாற்பத்தொம்பது பவுண்ட்ஸ். இங்கே முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ். இங்கே முப்பத்தி நாலு பவுண்ட்ஸ். கடவுளே, எங்களை விற்கணும்.
ஏழு பவுன்ஸ். இதெல்லாம் என்ன விலையாண்டு பார்த்தீங்களென்றால் பன்னெண்டு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சதம். என்னென்னு வேண்டுறது மக்களே? இப்படி விலை கொடுத்து என்னென்னு வாங்குறது? பார்த்துட்டு மட்டும் போவோம். என்னன்னு சொல் இங்கே பாருங்க புத்தாவே, அதோட பாருங்க எப்படி எப்படி எல்லாம் வச்சிருக்கிறாங்களேண்டு. ம் தண்ணி சத்தம் கேட்குது, எங்கேண்டு பார்ப்போம். ஓ இதுக்கு இல்லை, இந்த பாருங்க மீன் வளர்க்குறாங்க. மீன் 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 இதுக்கெல்லாம் மீன் இருக்கு பார்த்தீங்களா? ஆக்கள். ஆனால் அவையில் இந்த விலையை பார்த்தீங்களா பாருங்க, இருபது பவுன்ஸ். இந்த தவளை தவளையை பாருங்க, இருபது பவுன்ஸ், பதினேழு தொண்ணூற்றொம்பது. இவர் என்ன விலையென்றால் நாற்பத்தி மூன்று பவுன்ஸ் பாருங்க. ம் சரியான விலை பாருங்க மக்களே. ரோஸுகளை எப்படி பதி வச்சு வச்சிருக்கணும் பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு வித்தியாசமான கலர், எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ். ரோஸ் மரத்தின் கண்டுகளை எப்படி பதி வச்சிருக்குன்னு பாருங்க. அது இங்கிலீஷ் ரோஸ் பாத்தீங்களா? இங்கிலீஷ் ரோஸ் தான் இது. இது ஃபுல்லா இங்கிலீஷ் ரோஸ். ஒவ்வொரு கலர்களையும் பாருங்க, இன்னும் அழகழகான கலர்கள், வடிவான கலர் என்ன இது மக்களே. அதையும் போய் பார்ப்போம். ஒவ்வொரு எப்படி போகுதுன்னு பாருங்க. அழகா இருக்கு, எடுக்கலாம் எடுக்கலாம், சூப்பரா இருக்கு.
I like the little dog looking round the corner. Sweet.
Hello Christmas தாத்தா, ஹலோ கிறிஸ்மஸ் தாத்தா, ஹலோ. இங்க இங்க எடுங்க. அழுப்பு வேற.
Tree, you're here where you should be. Snow is falling as the carolers sing. Just wasn't the same.
இடத்த பார்த்தீங்களா, அவ்வளவு பெரிய கடை தொங்கல்ல இருக்குது பாருங்க எப்படி இருக்கு.
Christmas was cold and gray. Another Holiday, alone to celebrate. But
Okay மக்களே, இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தா யூகேயில் நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு போனோம் தானே, ஒரு ஃபேமஸான சர்ச் உண்டு வாஷிங்காம். அதுக்கு பக்கத்துலேயே இந்த ஷாப்பிங் சென்டர்ன்னு சொல்லலாம். இந்த கடை வந்து ஒரு கார்டன் சென்டர் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் போய் எப்படி இவ்வளவு விலை கொடுத்து வாங்குறேன்ட்டு நாங்கள் யோசிக்கிறோம். கிராமப்புறங்களில் கூடுதலாக விலையாக தான் இருக்கும். ஆனால் நல்ல அழகழகான பொருட்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. பாய்.